டாக்டர் செங்குட்டுவன் நான் காவேரி ஹாஸ்பிட்டலோட co founder and executive director. இன்றைக்கி வந்து LEED certification from the Green Building Certification இன்ஸ்டியூட்லேருந்து lead certificate எங்கள் பில்டிங்காக வாங்கியிருக்கோம். இந்த இது இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறோம் நாங்கள். இது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, காவேரி ஹாஸ்பிட்டல் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இது வந்து we are நோயாளிகளுக்கு, பேஷண்ட்டோட இதுக்கு எத்திக்கலாகவும் சின்சியராகவும் பேஷண்ட் கேரில் ரொம்ப we are brand leaders. அதே மாதிரி என்விரான்மெண்ட்லேயும் நாங்கள் கவனம் செலுத்துகிறோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த க்ரீன் லீட் சர்டிஃபிகேட் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் மெயினாக எனர்ஜி சேவிங் எப்படி இருக்குது, வாட்டர் யூசேஜ் எப்படி இருக்குது, வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்குது, இந்த மாதிரி இது அண்ட் லொக்கேஷன் அண்ட் என்விரான்மெண்ட்டை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக this one of the best building அப்படிங்கிற இதில் எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது என்ன ரொம்ப முக்கியம் அப்படின்னா, டயர் டூ சிட்டியில் திருச்சி மாதிரி இருக்க இடத்துல இந்த மாதிரி சர்டிஃபிகேஷன் வந்து ஆஹ், எந்த பில்டிங்ஸும் வாங்கினதில்லை. அண்ட் ஸ்பெஷலி ஹாஸ்பிட்டல் செக்டரில் இந்த க்ரீன் பில்டிங் வாங்கினதுங்கிறது ஒன் ஆஃப் the biggest mile ஸ்டோனை நாங்கள் கருதுகிறோம். அது டயர் டூ சிட்டிலேருந்து இது வாங்குறத ரொம்ப பெருமையாக கருதுகிறோம். இது இப்போ சென்னை, பெங்களூர் அந்த மாதிரி சிட்டிஸில் there are bigger buildings or green buildings இருக்குது. திருச்சியில் இந்த க்ரீன் பில்டிங்கிற கான்செப்டை காவேரி தான் ஃபஸ்ட் லீட் எடுத்து கொண்டு போகிறது. ஸோ நாங்கள் பேஷண்ட் கேரில் மட்டும் இல்லை, என்விரான்மெண்ட் கேர்லேயும் we are the leaders அப்படிங்கிற இந்த தருணத்தை சந்தோஷமாக நான் உங்கள் எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிறேன்.